இந்த நீட் தேர்வுன்ற அந்த தேர்வை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நம்ம எதிர்த்துக்கிட்டே தான் இருக்கோம். நம்மளுடைய எதிர்ப்பு இன்னைக்கு இந்தியா முழுமைக்கு வலுத்திருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் இன்னைக்கு நீட் தேர்வு வேணாம்னு எல்லா மாநிலங்களும் போராடுறாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை இன்னைக்கு ரொம்ப கேவலப்பட்டு போய் கிடக்குது. நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். போன இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை பேர் சென்டம். அதே போல் வந்து அதுக்கப்புறம் விசாரித்த பின்னாடி ஒன்றிய அரசே ஒத்துக்கிறது, ஆமாம் இதில் வந்து இருபது லட்ச ரூபாய்க்கு இந்த வினாத்தாள் விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து இப்போ என்கொயரிலாம் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு அரசாலே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு இந்த தேர்வு முறை கேவலமான முதல் தேர்வு முறை நடக்கிறதே வந்து தவறாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீட் தேர்வு இந்த வருஷம் நடத்த நடக்க போகிறதுக்கு நாளைக்கு நடக்க போகுது. இன்னைக்கு இரவு பத்து மணிக்கு சொல்கிறாங்க இந்த தேர்வு ரத்து, திரும்பி அறிவிக்கப்படும் அப்படின்னு. இவங்க வந்து ஒவ்வொரு சென்டர் எங்கே போட்டிருக்காங்கன்னா, இப்போ மதுரையில் இருக்காங்க அப்படின்னா, திண்டுக்கல்ல இருக்காங்க, திருச்சியில் இருக்காங்க அப்படின்னா, இதே மாதிரி குக்கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் எங்கேயோ ஒரு இடத்துல ஆந்திராவிலேயோ தெலுங்கு இதில் தெலுங்கானாலேயோ கல்கத்தாவிலேயோ இப்படி போட்டிருக்காங்க. இவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே அங்கே பிரயாணமாகி போய் தங்கி பணம் செலவழிச்சு அங்கே போயிருந்து அவங்க மன உளைச்சல். இப்போ எப்படா நம்ம அங்கேயே இருக்கிறதா நம்ம திரும்பி வர்றதான்ற மாதிரி மன உளைச்சல் ஆக்கிட்டாங்க. அப்போ இந்த முறையை அவ்வளோ கேவலமான நம்ம வந்து தொடர்ச்சியாக வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு இப்போ இந்த நடந்த இந்த ரிசல்ட்டு, இந்த பேப்பர் சேசிங்கு, அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் விற்றது, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம நம்ம நம்மளுடைய போராட்டம் நியாயம் ஆயிடுச்சா இல்லையா? சரி, இவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த நீட் தேர்வுன்றது எதுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. நீட் தேர்வு எதுக்குன்னா ஒரு சிறந்த உலகத்தரத்துக்கு போற்றக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவர்களை கொண்டு வரணும், சிறந்த மாணவர்களை கொண்டு வரணும். இந்த ஊ அதாவது வந்து அவன் வந்து பிளே ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஒவ்வொரு மாநில கல்வியில் படிக்கிறான் அவன். அதே மாதிரி சிபிஎஸ்சிலையும் படிக்கிறான். இப்போ என்னன்னா இவங்க சொல்கிறாங்க உலகத்தரத்துக்கு இந்த ஒரு வருஷத்துலேயே படிச்சுட்டு அந்த எக்ஸாம் எழுதிட்டா உன்னை உலகத்தரத்துக்கு வந்துடுவாங்களா? இந்த பணத்தை கட்டி படிச்சுட்டு வந்தாங்களே உலகத்தரத்துக்கு வந்துடுவாங்களா? இவங்க வாதத்துப்படி பார்த்தா மாநில அரசு கல்வியின் முறைன்னு ஒன்று இருக்குது ஒவ்வொரு மாநிலத்திற்கு. நம்ம மாநிலத்தில் குறிப்பாக படித்தவங்களாம் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஆளுமையாக இருக்காங்க எல்லா துறையிலையும். அது மருத்துவத்துறையில் குறிப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மருத்துவர்களாக இருக்கவங்க பூரா பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு எழுதி வந்தவங்க கிடையாது, மாநில பாடத்திட்டத்தில் படித்து வந்தவங்க தான், அது தமிழ் வழியில் படித்து வந்தவங்க தான். அப்படி இப்போ இன்றைக்கி உலக நாடுகளில் நம்ம தெற்காசியா முழுக்க பலர் வந்து இங்கே வைத்தியத்துக்கு வர்றது பூரா இந்தியாவில் எங்கே வர்றாங்க அப்படின்னா குறிப்பாக சென்னைக்கு தான் வர்றாங்க, சென்னைக்கு மதுரைக்கு தான் வர்றாங்க, பல மாநிலங்கள்லேருந்து பல நாடுகள்லேருந்து வர்றாங்க. அப்போ அப்படிப்பட்ட உயர்ந்த மருத்துவர்களை உருவாக்கின பாடத்திட்ட பாடத்திட்டம் எது? நம்மளோட மாநில பாடத்திட்டம் தானே. சரி, அவங்க வாதத்துப்படியே ஒன்றிய அரசு நாங்கள் பாடத்திட்டம் கொண்டு வந்திருக்கோம் இந்த நீட் தேர்வு சொல்கிறாங்கல்ல, அதற்கு முன்னாலே சிபிஎஸ்சி ஒன்று இருக்குல்ல. இந்த சிபி நீங்கள் மாநில பாடத்திட்டம் தான் தரம் இல்லாதன்றீங்க. இப்போ சிபிஎஸ்சின்றது ஒன்றிய அரசால் ஒரு நிறுவப்பட்ட பாடத்திட்டம் தானே. அதில் வந்து பிளே ஸ்கூல்லேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தவங்களா நீங்கள் நேரடியாக வந்து எம்பிபிஎஸ் நுழைவுத் தேர்வு அனுமதிக்கலாம்ல. இந்த நீட் தேர்வு உங்களுக்கு வேணாம், இது வந்து நீங்கள் ஒன்றிய அரசால் நிறுவப்பட்ட பாடத்திட்டத்தில் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம்ல. அப்போ அதுவும் கிடையாது. உங்களுக்கு வந்து மாநில பாடத்திட்டமோ இல்லை அவங்களால் உருவாக்கப்பட்ட பாடத்திட்டம்லாம் கிடையாது. பிரச்சனை அது கிடையாது. நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்து சமூக நீதிக்கு வந்து உங்கள் வேட்டு வைக்கணும். மருத்துவத்துக்கு வந்து சாதாரண ஆள் இங்கேருந்து குக்கிராமத்தில் ஒரு ஏழ்மையானவன் கீழ்நிலையில் இருக்கவங்க, அப்படியே ஜாதியால் கீழ்நிலைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி யாரையும் போயிடக்கூடாது. இவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்டு மேல் ஜாதியார் மேல்தட்டு வர்க்கத்தில் இருக்கவங்க, மிகப்பெரிய ஆளுமைகள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், இவங்க தான் வந்து மருத்துவமே படிக்கணும், மற்றவங்களை படிக்கக்கூடாதுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டது அந்த நீட் தேர்வுன்ற கொடுமை. சரிங்களா? இதை வந்து நீங்கள் நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா இங்கே இருக்கக்கூடிய அனைவருமே வந்து ஓரளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் புரியாத ஒரு சில தத்திகள்லாம் இருக்குது, முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க.